Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இது என்னோடய ஃபர்ஸ்ட் vlogங்க. Vlogன்னு சொல்ல முடியாது. மார்னிங் அப்புறம் லஞ்சுக்கு என்ன சமைச்சேன் அப்படிங்கிறத ஒரு சின்ன கிளிப் மாதிரி எடுத்திருக்கிறேன். யூஸ்வலாக மார்னிங் செய்கிற குழம்பு, ரசம், சாப்பாடு, பொரியல் இதே தாங்க மதியமும் சாப்பிட்டுக்குவோம். இன்றைக்கி மாவு கொஞ்சம் புளிச்சிருச்சு, அது வேஸ்ட்டாக போயிடுங்கிறதுனால சரி பணியாரம் செஞ்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக மார்னிங் பணியாரம் செஞ்சிட்ருக்கேன். கையோடவே லஞ்சும் செஞ்சுருவேங்க. எங்கள் வீட்டில் ஆஃபீஸ்க்கும் எடுத்துகிட்டு போவாங்க லஞ்சு, அதனால் அதையும் இப்போவே செஞ்சுருவேன். இன்றைக்கி நான் கார பணியாரம் தாங்க செஞ்சுருக்கேன். கார பணியாரத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு மல்லி இலை சட்னி செஞ்சுருக்கேன். அது சாப்பாட்டுக்கும் பணியாரம் ரெண்டுக்குமே மேட்ச் ஆகுங்கிறதுனால நான் அந்த மாதிரி செஞ்சேன். மாவு கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருந்ததுனால கொஞ்சம் கேரட்டும் சேர்த்துக்கிட்டேங்க துருவி. அவ்வளோதாங்க, பணியாரத்துக்கு மாவு மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. பணியாரம் சுட சுட சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்குங்க. அதனால் சாப்பிடும்போது செஞ்சு கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு மாவு மட்டும் மிக்ஸ் பண்ணி வச்சிட்டேன். அடுத்து மல்லி இலை சட்னிக்கு வதக்கிடலான்னு சொல்லிட்டு அதையுமே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கார பணியாரம், மல்லி இலை சட்னி இதோட ரெண்டு ரெசிபியுமே நம்மளோட Abisri Cooking Channelல பெரிய வீடியோ அப்புறம் ஷார்ட்ஸ்லேயும் ரெண்டுலேயுமே போட்டிருக்கேங்க. வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, சட்னியுமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ வதக்கி எடுத்து ஆற வச்சிடலாம். அதுக்கிடையில் சாப்பாட்டுக்கு உல வச்சுருந்தேங்க, அதுவுமே காஞ்சிருச்சு. அரிசியை சேர்த்துக்கலாம். சாப்பாடு நான் எப்போவுமே வடிச்சு தாங்க செய்வேன், அது அப்படியே சாப்பிட்டு பழகிடுச்சு. சாப்பாடு வெந்துட்டுருக்கிற டைமுக்குள்ளே மோர் அடிச்சிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பழைய தயிரும் அது கூடவே ஆடை நிறைய எடுத்து வச்சுருந்தேங்க. அதையும் சேர்த்து கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணி மிக்சியில் அடைச்சி எடுத்துக்கிட்டேன். அப்படியே அதில் இருக்கிற வெண்ணெயும் எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை கொஞ்சம் நறுக்கிறது ரெண்டையும் சேர்த்துட்டு மோருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு ரெண்டு ஆற்று ஆற்றி அப்படியே வச்சுட்டேன். இப்போது மதியம் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக வாசனையாக இருக்குங்க. அடுத்து சட்னியும் ஆறிடுச்சு. கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான், சட்னியும் ரெடி ஆகிடுச்சுங்க. இடையில சாப்பாடுமே ரெடி ஆகிடுச்சு. அதை வடித்து எடுத்துக்கலாம். வடித்த சாப்பாடை பாக்ஸுக்கு கொட்டி வைக்கிறது போக மீதியை ஹாட் பாக்ஸில் கொட்டி வச்சுருவாங்க. அப்போ சாப்பிட்றதுக்கு மதியத்துக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃபைனல் வேலையாக பணியாரமும் செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. பணியாரெல்லாம் சுடும்போது யாராவது செஞ்சு கொடுக்க கொடுக்க சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி நானே செஞ்சு நானே சாப்பிட்டதும் ஒரு டேஸ்ட்டாக தான் இருந்தது. இது என்னோடய ஃபர்ஸ்ட் vlog அப்படிங்கிறதுனால ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் போட்டிருக்கேங்க. இதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, பணியாரமும் ரெடி ஆகிடுச்சு. இப்போது ஃபைனலாக என்னென்ன செஞ்சுருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். சுட சுட பணியாரம், சாப்பாடு, மல்லி இலை சட்னி, ரசம், தயிர், அப்புறம் மதியம் குடிக்கிறதுக்கு மோர், இது எல்லாமே செஞ்சுருக்கிறேங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.